இப்பவும் சைக்கிள் நின்னா ஒழிக்க வச்சிருங்க. அந்த பழக்க தோஷத்துல காத்த பிடிங்கிட்டு போறேன்.
இல்ல இல்ல, உன் தங்கமான மனசுக்கு தான் படிப்பு கரகரன்னு மண்டையில ஏறி இருக்கு.
படிப்பு மண்டையில ஏறலைன்னு தான் அப்படி சேட்டை பண்ணேன்.
அதனாலதான் மண்டையில ஏறி இருக்குன்னு சொல்லுதேன்.
அதனால திருப்பூர்ல கேபிஆர் மில்லுல வேலை பார்த்தேன்.
சரி.
ஃபர்ஸ்ட் தொழிலாளி, இப்ப ஸ்டாஃபு.
ஆ ஸ்டாப்பு.
மாசம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம்.
அங்கேயும் விட்டு இங்கேயும் வந்துட்டேன்.
இங்கேயும் வந்தாச்சு. எந்த தொழிலையும் விடப்படாது.
ஆமா, செய்யும் தொழிலே தெய்வம்.
கண்டிப்பா. தெய்வம் தெய்வம்.
என்ன வேலை பார்த்தாலும் சரிதான்.
அப்ப நான் என் ஆசிரியர் பேச்ச கேட்டிருந்தா இப்ப என் கரகம் இந்த கரகம்
ஆ மாட்ட மாட்டேன்.
என் கரகம் இந்த கரக கும்பல்ல நல்லபடியா வந்திருக்குன்னு சொல்ல வந்தேன்.
வர்றா
சரிதான்.
மாத்திட்டா பார்த்தீங்களாக்கா?
அப்ப எங்க வாத்தியார், நான் ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு ஜூலி சிஸ்டர்னு கிளாஸ் எடுத்தாங்க.
பார்த்துக்கோங்க, உங்களெல்லாம் நாங்கள் பார்க்க முடியுமா? ஆ
எங்க வாத்தியார் பேரை நான் எவ்வளவு ஞாபகமா வச்சிருக்கேன்.
என்ன டீச்சரு?
Julie sister, Christian school.
ஆ சரி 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 சரி.
சரி, படிச்சது கிறிஸ்டின் ஸ்கூலு தான்.
வேற என்ன? இவன் மல்லிகா டீச்சரை மறக்க மாட்டுக்கா.
மல்லி மலர் டீச்சரும் உண்டு.
ஆமா,
ஆ சரி சரி.
ஆமா, எல்லா டீச்சரும் உண்டு.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, அதனால யாரையும் மறக்கிறது கிடையாது.
நானும் எங்கள் வாத்தியாரையும் டீச்சரையும் நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
அவங்க பேச்செல்லாம் கேட்டிருந்து அந்த புக்கை திறந்து படிச்சிருந்து ஹோம்ஒர்க்கை ஒழுங்கா எழுதியிருந்தா என் கரகம் இந்த ஏஏ முத்துலட்சுமி அம்மா குழுவுல வந்து நான் இருக்க வேண்டியதில்லை.
சரி, நான் மறக்கலம்மா. நான் மறக்காமல் இருக்கவே தான் இன்னைக்கு நாளாக நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
எங்கள் லீலாவதி டீச்சரு, எங்கள் குமார் சாரு.
சரி, குமார் சார்.
ஆமாம், பேர் எழுத வச்சதுன்னா அவர் தான்.
ஆ சரிதான், அவர் தான், மறக்க மாட்டீங்க.
மறக்கவே மாட்டேன்.
கடைசி இந்த முருகன் சாரை மறந்துட்டீல.
அதனால நான் என்ன சொல்லுதேன்னா, இப்போ உள்ள நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் நல்லா படிங்க, செல்லு பார்க்காதீங்க.
ஆ ஆமாம், நீ இப்படி சொல்லுத, சும்மா இருங்களேன் பள்ளிக்கூடத்துக்கு போய் சொல்லுதீங்க அப்படிங்க அவன்.
சரி, எங்க வீட்லயும் இதே வார்த்தையை தான் சொல்லுதாவ.
ஆமாம்,
செல்லுக்கு சண்டை போடுது.
செல்லுக்கு சண்டைங்க வா, செல்ல புடுங்க, செல்ல புடுங்கிட்டு வாங்க.
இருந்தாலும் இத்தனையும் படித்து பலகலையும் கற்றுணர்ந்தான்.
சரி, ஆமா,
ஆனா அப்போ உள்ள பிள்ளைல அப்படி.
அப்படித்தான்.
இப்போ கேளும் பிள்ளைகிட்ட ஊடையில வாத்தியார் கேட்பார் பத்தியில.
என்னென்ன?
அதாவது என்னைக்காவது ஒரு நாளைக்கு வருவாங்க.
சரி, யாரு யாரு?
யார் வருவா? அந்த ஆசிரியரை சோதிக்க, அதாவது பிள்ளைகளுக்கு பாடம் எடுத்துக்க.
சரி, யார் வருவா?
அவர் தான் இன்ஸ்பெக்டரு.
எங்க போறிய எங்க போறிய?
அப்படியா? ஆமா, முனி நிக்கன்னு
எக்கா, ஏ மைனி, ப்ளூ கலர் சேலை திரும்புங்க.
மைன்
கையில பிள்ளைய வச்சிருக்கீல்ல, இங்க லேசா என்னைய பாருங்க.
ஆ காப்பி கொடுக்க போறவ நீ ஒரு
ஏ சரி சரி, தூங்க போட்டு வாங்க.
அதான் நல்லா இருக்க.
சரி, நாங்க சேலை கலரை நோட் பண்ணிக்குவோம், பேர் தெரியாதுல்ல.
சரி, சும்மா மைனி சொல்லு.
அதான் மைனி தான்
காசா பணமா? நம்ம நம்ம மைனி நம்ம அண்ணன்
அடிச்சு புட்டாமனா போச்சு.
அடிச்சா வாங்கிக்கலாம்.
ஒரு அடி தானே. எங் எனக்கு பதில் எங்க தலைவி வாங்கிப்பாங்க.
ஆமா,
சரி,
ஆ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு
வாழ்த்துறதா இருந்தா என்னைய வாழ்த்துங்க, அடிக்கிறதா இருந்தா அஞ்சு பேர் இருக்காங்க.
எண்ணெய் அடிச்சுக்கோங்க. என்னை பார்த்தாலே அவங்களுக்கு அடிக்கணும்னு தோணுதாக்கா?
என்னைய பார்த்தா மட்டும் அடிக்க தோணுமா?
ஆமா, நீ கொஞ்சம் வாய் துடுப்புன்னு உன் சொல்லிட்டு பத்தியா பூவை ஒடிச்சு போட்டு.
அப்படி ஆமா. இல்ல, நான் யார் வீட்டு பூவையும் நான் எடுக்க மாட்டேமா. அதெல்லாம் எங்க வீட்டு அச்சங்குன்றத்தோட சரி, இங்க கிடையாது.
அதான் இருந்தாலும் இந்த வல்லரக்கன் படித்து பலகலையும் கற்றுணர்ந்தான்.
சரி, கண்டிப்பா.
அரும்பு மீச
குறும்பு பார்வை.
வயசு ஆ இப்ப வயசு இருபத்தி ஒண்ணு.
பதினாறு, இருபத்தி ஒன்னு ஆயிடுச்சு.
அதாவது கட்ட மண்ணை தாண்டக்கூடிய வயசு.
ஆ, ஓடுற பாம்பை பிடிக்கக்கூடிய வயசு.
அதான் சடக்குன்னு கடிச்சு விடும் பாம்பை பிடிச்சோம்னா.
சரி, ஆமா,
அதனால நம்ம பிள்ளைகளுக்கு த நம்மளே கையால கல்யாணம் முடிச்சு வைக்கணும்.
முடிச்சு வைக்கணும்.
இல்லைன்னா சுடிதாரோட கூட்டிட்டு வந்துடுவான்.
ஆமா, சுடிசோறு, அது பேர் சுடிசோறு.
சுடுசோறு இல்லை சுடிதார். ஆமா,
பழைய சோறுனா சேலை.
பரப்பாடியில் அண்ணா நகர்ல எங்க சோனியாவுடைய மாமியா என்கிட்ட சொல்லிச்சு, ஒரு சூட்டோட கூட்டிட்டு வந்தான்.
சும்மா அதை மட்டும் நீங்க ஞாபகப்படுத்தாதீங்க. சுட்டோட.
மூணு பேர்கால நான் பார்த்துருக்கேன்.
சரிதான், மதிக்க மண்டிக்கா சூட்டை போட்டுக்கிட்டு வந்தா என் வீட்டை சுட வச்சுட்டாமா அப்படிங்காவ.
என்ன மதிக்க மாட்டுக்காலம்மா, என்ன மதிக்க மாட்டுக்கால. மக்கள் செல்வன் டிவியில் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படியா இருந்தாலும் இத்தனையும் படித்திருக்கும் போது தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி பக்கத்து ஊரெல்லாம் சென்று பெண் பார்த்தாங்க.
அதான் சரி. ஆமாம்மா சொல்லி பெண் பார்த்தார்கள்.
அந்த காலத்துல ஒரு கல்யாணம் முடிக்கணும்னா கணக்குக்கு ஒரு வருஷம் பெண்ணை தேடுவாங்களாம்.
முடிக்கணும்னா தேடுவாங்க தேடுவாங்க.
நடந்து போய் தேடுவாங்க.
சரி, இப்போ இன்ஸ்டாகிராம்ல தேடுவோம் நாங்க.
இப்போ பொண்ணே பார்க்கண்டாம்,
நாங்க ஏன் நடந்து போனோம்? ஐடியை தட்டினா வரப்போகுது ஒரு ஹாய், என்ன பண்ற, சாப்பிட்டியா, ஆ அழகா இருக்க, உன் ட்ரெஸ் ரொம்ப கியூட்டா இருக்கு உன்ன மாதிரியே.
எல்லாமே அதான். சரி பேபி, சரி சரி ஆ சொல்லிட்டானா?
ஆமா, சாப்பிட்டீங்களா? மொத வாங்க போங்க, சாப்பிட்டீங்களா
சரி, அப்ப அப்ப அவ்வளோதான். சரி, சோழி முடிஞ்சுது.
சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, முதல்ல வாங்க போங்க, அப்புறம் வாடா போடா, அப்புறம் ஏழை, அப்புறம் பிளாக்கு.
ஆ பிறகு போடா. ஆ
இவன் மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்பான்.
நீ அப்படி போய் சொல்லிவிடாத.
கேளுங்க, இவன் அனுப்பிக்கிட்டே இருப்பான் ராவும் பகலா, ஹாய் டார்லிங் பேபி செல்லக்குட்டின்னு.
ஆ சரி. ஆ
அங்க டிபி காட்டாது காட்டாது.
காட்டாது.
ஏன்னு கேளுங்க, அவ பிளாக் பண்ணிட்டு இன்னொரு ஆளை பார்த்துட்டு போயிருப்பா.
ஏன்?
இவன் உட்காந்து மெசேஜ் மேல மெசேஜ்.
ஆ கரெக்ட். இன்னைக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
வீட்டில் அம்மா கேட்டா, ஏமா காலேஜ் போயிருக்கேம்மா.
உண்மை. ஆ
அவன் என்ன காலேஜ் போயிருப்பான்?
சரி டார்லிங்.
ஹாய் டார்லிங் செல்லம்.
சரி சரி.
அவ பிளாக் பண்ணி இன்னொரு ஆளை பார்த்து போயிருப்பா.
இதுக்கு ஒரு பேக்கு விடிய காலம் ஆறு மணிக்கு எந்திரிச்சா அம்மா சோறு பொங்கி கொடுக்க, இவன் நமக்கு டாட்டா தான் போடுவா அவளுக்கு.
சோறு பொங்கி கொடுக்க அந்த சோறு எங்க போகுதுன்னு கேளுங்க.
உண்மை பூரா வெளியே வருது பார்த்தியா?
அந்த அது காலேஜ் போறவளுக்கு அந்த சோறு அந்த பிள்ளைக்கு போகும், அந்த சோறு அந்த பையனுக்கு போகும்.
போகுது. சரி சரி போவோம். அப்படியே என்ன?
ஆ ஏப்புல எங்க வீட்டு சாப்பாடு புள்ள எங்க அம்மா பார்த்தாவ சாப்பிட்டு பாரு.
சரி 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 ஆ
அங்கிருந்து ஏங்க ஏங்க எங்க அம்மா அன்னைக்கு முட்டை குழம்பு வச்சாங்க, சாப்பிட்டு பாருங்க.
சரி சரி நல்லா இருக்கு.
அப்படித்தான் பத்து நாளைக்கு பதினோரா நாள் எல்லாம் கட்டு, முட்டை குழம்பும் கட்டு.
ஆனாலும் சாம்பார்
நம்ம பிள்ளைய கொஞ்சம் விவரம், வீட்டு அட்ரஸை மட்டும் சொல்ல மாட்டோம், சொல்லவே சொல்ல மாட்டோம்.
அது சொல்லிடாத, வீட்டுக்கு வந்துருவான் தேடி.
மொத ஒரிஜினல் மொத ஒரிஜினல் பேரே சொல்ல மாட்டியே.
ஒரு ஆ ஐடியில வேற பேர் வச்சிருப்போம்.
ஆ ஆ
ஆமா, தென்காசி பொண்ணு.
சரிதான், தென்காசி பொண்ணு மக்கள் செல்வம் அண்ணன் அப்படிதான் தேடி இருக்காரு, இந்த பிள்ளைக்கு தென்காசியா எந்த ஊருன்னு.
ஆமா, ஊரை சொல்ல மாட்டோம். வைக்க போய் தான் அன்னைக்கு இவ்வளவு பிரபலமா வர்ற, அப்படிதானடா?
சரிதான்,
ஆ அது
எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பேர் பொருத்தம்.
அப்படி அதான்.
அவங்க தென்காசி யூடியூப் மக்கள் செல்வன், நான் தென்காசி பொண்ணு.
ஆ பொண்ணு
ஆனா தென்காசி கிடையாது.
கிடையாது.
நான் அது பக்கத்துல அச்சங்குன்றம் ஒரு கிராமம்.
ஆனாலும் இந்த வல்லரக்கனுக்கு திருமணம் முடிக்கணும்னு சொல்லி பக்கத்து ஊரிலே சென்று ஒரு பெண்ணை பார்த்தார்கள்.
சரி, ஆமாம்மா, ஒரு பொண்ணை தான் பார்ப்பாங்க, ஒரு பையனையா பார்ப்பாங்க.
பவளக்கண்ணி என்ற ஒரு பெண்ணை அரக்கனுக்கு மணமுடித்தார்கள்.
சரி, ஆ மனம் முடித்தார்கள்.
வாசம் புகழ் சூழும் உலகமெல்லாம் வரிசை தவறியே ஆண்டு வருகிறார்.
ஆ ஆண்டு வருகிறார்கள்.
சண்டாள பாவி என்னைக்கு காலெடுத்து வச்சானோ
ஆமா, எப்போ அவனுக்கு கல்யாணம் முடிச்சு இந்த அரசபையில உட்கார வச்சாங்களோ போச்சு போச்சு.
போச்சு. நாட்டிலே மழை இல்லை, காட்டிலே விளைச்சல் இல்லை, வீட்டில பொருள் இல்லை.
கிடையாது கிடையாது கிடையாது.
பச்சை புள்ள அழுதா ஒரு பால் காப்பி கிடையாது,
ம், பீரை வாங்கி ஊத்துங்க, குடிச்சிட்டு வரங்க.
கடுங்காப்பி கசக்கு.
சரி, அதான் ஒரு பீரு, இல்லைன்னா ஒரு ரம்மு, இல்லை ஒரு பெக்காடி லெமனு, இல்லைன்னா ஒரு ஒட்கா, இல்லைன்னா ஒரு ஜினோ.
பீரா ரம்மா சரி புள்ள அறியாதே, புள்ள வாய்க்காத இடமே இல்லைன்னு நினைக்க வாய்.
அரை அரை முடி வாங்கி ஊத்துனா போதும், புள்ள நீண்ட நேரம் தூங்கும்.
என்ன ராசா? ஆ லோக்கலு.
ஆ லோக்கல் லோக்கல் நெப்போலியன் பதினெட்டு நாற்பத்தெட்டு. ஆ பிங்க் உட்கா, டின்பீர் பிங்க் உட்கா
சரி, என்ன உட்கா? நூத்தி நாற்பத்தஞ்சா?
நூத்தி நாற்பத்தஞ்சுலாம் நர நர தொண்டைக்கு இங்க இங்க இறங்கையும் எரிச்சல் தாங்காமல.
நாற்பத்தஞ்சு. பதினெட்டு நாற்பத்தி எட்டுனா என்னம்மா?
பதினெட்டுல குடி, நாற்பத்தெட்டுல போ,
ஆ அம்மாடி.
அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனா எங்களுக்கு தான் தெரியும், எங்க ஆண்மா எங்க ஆண் சிங்கங்களுக்கு தான் தெரியும்.
ஆ சரி சரி,
அதான் அதான் ஒரு சொட்டு கீழே விழுந்துச்சு எங்களுக்கு ரத்தமே விழுந்த மாதிரி.
ஏலம் விட்டுருவங்களுக்குல. ஆ சரி, நாளைக்கு ரெண்டு பாட்டில் வாங்கி தாப்போம்.
இல்ல வேண்டாம், விரதம்.
சரி சரி
இங்கேயும் காளியம்மா தான், எங்களுக்கும் காளியம்மா தான்.
போதும்.
நாளைக்கு நோம்பு நாற்பத்தெட்டு நாள் விரதம், சாம்பார் வெறுப்பா இருக்கு.
அப்புறம் ரைஸு
அதுன்னா சும்மா ஞாபகப்படுத்தாதீங்க, சும்மா இருங்க.
வாசனை பிடிச்சிக்க.
இப்பவே கேப்பேன், வேற விரதத்துக்கு ஓரமா வச்சிருவேன்.
ஆனாலும் ஏ சண்டாள பாவி என்னைக்கு காலெடுத்து வச்சானோ அந்த நாடி நல்ல உருண்ட பஞ்சோ
சரி, ஆமா, எப்ப காலம் எடுத்து வச்சானோ உருண்ட பஞ்சம்
விநாயகரே ரோற்ற பஞ்சோ
தோற்ற பஞ்சம்,
மறக்க உருண்ட பஞ்சோ
உருண்ட பஞ்சம்
என் மண்ண வேறே ரோற்ற பஞ்சோ
தோற்ற பஞ்சம்,
உலக்கு உருண்ட பஞ்ச
உருண்ட பஞ்சம்
உற்ற ஆரை தோற்ற பஞ்ச
தோற்ற பஞ்சம்
மழகால
உருண்ட பஞ்சம் பஞ்சம்
உருண்ட மண்ணவாரி அங்கே
தோற்ற பஞ்சம்
உருண்ட பஞ்சம்.
உருண்ட பஞ்சம்.
ஏ
ஆடு ஆடு விற்று மாடு விற்று பஞ்சத்துல அடிபட்டாங்க.
சரி, உடுக்குக்கு இந்த பஞ்சம் பறந்து ஓடுது போலுக்கு உடுக்கு தாத்தாக்கு.
நான் என்ன செய்ய, பசி கொடுத்துடுது.
அதான் பஞ்சம் பஞ்சம் எங்கேயும் உடுக்கு எங்கேயோ மியூசிக் மாத்தில போகுது.
தலை விரிச்சு ஆடுது.
அதான் அப்படித்தான் ஆடி இருக்கு இப்ப பின்னாடி.
உலக்கு உருண்ட பஞ்சம் உற்றாரே தோற்ற பஞ்சம்.
ஆமாம்மா, உச்சாரே தோச்ச பஞ்சம்.
தங்க பொருளை வித்து தவிடு வாங்கி சாப்பிட்டுருக்காங்க.
இப்ப தங்க பொருள் இப்படி வெளியே நின்னு தங்க மயிலை இப்படி பார்த்துட்டு போக வேண்டியதான்.
ஆ இல்ல தங்கமயில சரி, தவிடு கடைக்கு தங்கம் இல்லை, என்ன செய்ய?
ஆமா, கண்டிப்பா கிடைக்கும் கிடைக்கும். தங்கன்னு பேரு வேணா வைக்கணும் பிறக்க பிள்ளைக்கு.
ஆமா, முருகேசன் பிள்ளைக்கு வச்சுட்டான்
என்ன பேர் வச்சாவ? மூ மூத்த பிள்ளைக்கு என்ன பேரு?
கோல்டு
மூத்த தங்கம், ரெண்டாவது தங்கம், ஆ ரெண்டாவது தங்கம், மூணாவது
ரெண்டாவது பிள்ளைக்கு மைக்க கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க. மூணாவது பிள்ளைக்கு,
முத்து தங்கம்.
தங்கம், நாலாவது தங்கம், அஞ்சாவது தங்கம்.
நாலாவது பிள்ளைக்கு, அஞ்சாவது பிள்ளைக்கு, சரி ஆறாவது.
என் மெண்டாட்டிக்கும் தங்கம்னு தான் பேர் வச்சிருக்கேன்.
எத்தனை பிள்ளை
சப்பா, என்னாலேயே நம்பர் என்ன முடியலையே.
என்ன முடியலையா?
தானே?
ஆமா, இங்க எத்தனை தங்கம் விட்டுருக்கிய பாருங்க.
நான் வருஷத்துக்கு ஒரு தங்கத்தை விட்டுருக்கேன்.
ஆ
அப்படித்தான், அது ஒரு அச்சீவ்மெண்ட் தான்
ஆமா சரி.
சரி சரி.
வாழ்க்கையில.
ஏ சண்டாள பாவி வரிய குறைச்சு போட்டானா?
இல்லையே இல்லையம்மா.
அவன் ஆட்டு வரிய மாட்டு வரி ஆள் வரியும் தானே போட்டான்.
ஆட்டு வரி மாட்டு வரி ஆள் வரியும் தானே போட்டா.
ஒரு கூடம் தண்ணீரேகே ஓரேனா வரியும் போட்டான்.
ஒரு குடம் தண்ணீருக்கு ஓர நான் வரியும் போட்டா.
அரை கீரை விற்றவர்க்கே அரை ஏனா வரியும் போட்டான்.
அரை கீரை விற்றவர்க்கு அரை எண்ணா வரியும் போட்டா.
அம்மா கத்தரிக்கா விற்றவர்
விற்றவர்க்கு
கத்தரிக்கா விற்றவர்
விற்றவர்க்கு வரியும் போட்டா.
கால் வேணா வரியும் போட்டான்.
அங்கே கச்சரி கவிச்சவர்க்கு கச்சரி கவிச்சவர்க்கு கால்வனா வரையும் போட்டா. ஏ
கத்தரிக்கான்னு சொன்னா கால் பணம் கொடுக்கணும்.
சரி,
இப்படி வரி போட்டிருக்கும் போது மந்திரி எந்திரி, எங்க அப்பா அரசாட்சி செய்யும் போது கைகட்டி வாய் பொத்தி
ஆமா, என்ன எந்திரி இந்த எந்திக்க. சரி, கை கட்டி வாய் பொத்தி
எல்லா மக்களும் பகுதி பணம் கிருஷ்டி பணம் கொண்டு வந்து தருவாங்க.
ஆ கொண்டு வந்து தருவார்கள் நம்மளோட அரசபைக்கு.
நம்ம சிம்மாசனத்துக்கு வந்து இவ்வளவு நேராச்சு, ஒத்த ஆள் ஒரு நூறு ரூபா கொடுக்கல.
இவ்வளவு நேரம் ஆகுது, தருவாங்க.
அப்ப அப்ப ஏன் தரல?
ஏன் தரல? இந்த காலத்துல ஆட்சி சரியில்லை, சரி கிடையாது.
சரியில்லை. சரி பரவாயில்ல, கேட்ட வேண்டியதான்.
சரி கேட்ட வேண்டியதான். வெக்கத்தை
கஜனா காலி ஆயிட்டு எடுங்க பணத்தை.
வெக்கத்தை விட்டு கேட்ட வேண்டியதான்.
ஆமா, களவு இருக்கக்கூடாது.
ஆமா, இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது சொல்லிடலாம்.
பொய் கூட சொல்லிடலாம், இந்த களவு வந்து அளவு கெடுத்துரும்.
கெடுத்துரும். ஒரு ரூபாய் களவாண்டாலும் அது களவாண்டிய தனம் தான்.
ஆமா.
பத்தாயிரம் எடுத்தாலும் அது திருட்டு திருட்டு தான்.
ஏ மந்திரி, என்னையா பகுதி பணம் கேட்க?
ஏ மந்திரியே, சரி
உங்க அரக்க என்னைக்கு கால் எடுத்து வச்சானோ?
ஒன்னே இல்லை நீ விளாடு. சரி, அவ மந்திரிங்க திடீர்னு திரும்பிட்டா.
அதான் மந்திரி, இவ்வளவு நாளாச்சே, என்னைக்காவது ஒரு சொட்டு மழை கிடைக்கும் ஐயா?
சரி, என்ன இவ்வளவு நாள் ஆகுது, ஒரு நாள் கிடையாது கிடையாது.
கால் எடுத்து வச்ச நேரமே ஒரு மாதிரியா இருக்கு.
உம் அப்படித்தான் இருக்கு.
தொழில ஆ மூணு வாரம் ஆச்சேனே,
சரி, யார?
நீ தான் பூ எடுக்க வரல. வாங்க.
சரி, ஆமா,
இருந்தாலும் எங்க கிட்ட கஜனாவுல காலி ஆயிட்டுன்னு சொல்ல நேருக்கு நேர் போரிடணும்.
சரி அம்மா. ஆ, நேருக்கு நேர் போரிடணும்.
ஆமா, பகுதி பண்ண வேணும்னா பாரு, இல்லைன்னா போயிட்டு வா.
சரி, பாரு, போயிட்டு வா போயிட்டு வா.
இல்லையா சீக்கிரம் தாங்க, நேராச்சு.
சரி, நேரம் ஆச்சா?
அதாவது உங்க வல்லரக்கை என்னைக்கு கால் எடுத்து வச்சான்?
ஆ, எப்ப கால் எடுத்து வச்சான்?
இல்ல எங்களுக்கு வேலை பார்த்தானா?
என்ன வேலை பார்த்தான்?
நான் அதானே
ஒரு வேலை கிடையாது. பொண்டாட்டியோட கல்யாணம் முடிச்சது சரிதான், வீட்டை விட்டு வெளியே வரல.
சரி. நாத்து நட்டானா, வயக்காட்டுக்கு வந்தானா, களை எடுத்தானா, களை எடுத்த கன்னி பெண்களுக்கு கஞ்சி கலையும் சுமந்தானா?
சரி, இல்லை என்றால் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரித்து பணிபுரிந்தானா மானங்கெட்டவனே,
மானங்கெட்டவனே. ஆஹா,
ஈனங்கெட்டவனே, எங்கே வந்து வரி பணம் கேட்கிறாய்? போ வெளியே.
ஆ அடக்கு படக்கு படக்குன்னு மீச துடிக்குது.
அம்மா, கோபம் வருது அவனுக்கு.
வந்துரும்ல.
எப்ப அவன் அரிசபையில் உட்கார்ந்தானோ அப்போதே நாட்டில் மழை கிடையாது.
கோபம் இருக்கக்கூடிய இடத்துலதான்
கோபம் இருக்கும், குணமும் இருக்கும்.
குணமும் இருக்கும்.
சரி, ஆமா,
ஆனாலும் சிலவங்க சுண்டுற சொல்லு கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டாங்க. சில பிள்ளை அப்படித்தான்.
சரி, என்ன செய்ய முடியும்? அதனால
அது வீட்டுல வளர்ப்பு அப்படி, அவி அம்மையோட வளர்ப்பு.
மந்திரி வரவழைத்தான் வர என் அண்ணனாக வல்லரகே
வரவழைத்தான் வல்லரக்க
அவன் தவயிருக்க வேணும் என்று வாசல் விட்டு வெளியில் வார
வேணுமென்று வெளியே வாரா
வாசல் நடை தட்டிடுமா
தட்டிடுமா
வாழாரே குமரியவள்
குமரியவள்
நீளாரே நெருப்பெடுத்த நீ அழியார வெண்ணொருத்தி
பெடுத்தாள் பெண்ணொருத்தி
அவ கையாளே நெருப்பெடுத்த
நெருப்பெடுத்தாள்
ஆணையர் தன்னறிகை
தன்னதியிலே அதிலே
தன்னறி வர்ற கண்டா வல்லரக்க வல்லரக்க
வாலிபர் தன்னதிலே தன்னதிலே அவர் வர கண்டான் வல்லரக்கன் வல்லரக்க.
தன்னஹாரிகளை
ஏ ஆ.
பூனை குறுக்க வருது, புதுபானை எதிர வருது, சாரை குறுக்க சர்ப்பம் எதிர.
எதிர வருது. சரி அம்மா.
அதாவது எந்த வேலை பார்த்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது.
எந்த வேலை பார்த்தாலும் கூடாது கூடாது. எடுத்தோம் கவுத்தோம் என்று முடிவு எடுக்கவே எடுக்கக்கூடாது.
அதாவது ஆற அமர்ந்து செய்யணுமா.
ஆ, கோபமும் படக்கூடாது. கோபத்துல எடுக்கிற முடிவு அழிச்சிடும்.
ஆமா, நல்லா இருக்காது.
சரி.
ஆனாலும் அத்தனை சகனங்களையும் கடந்து ஏ மந்திரி எந்திரி, எண்ணெயில இருந்து என்னுடைய சொத்து சுகம் பொண்டாட்டி புள்ள உன் பொறுப்பு.
ஆமாம்மா. ஏ மந்திரி, எந்திரி எந்திரி. ஆ, இன்னையில இருந்து நான் பத்திரமா பாத்துக்கிடுதேன்.
ஆமா,
நீங்க போனா மட்டும் சரி.
புள்ள ஆறு பிள்ளையா இருந்தா எட்டு பிள்ளைய உருவாக்கிறப்படாது.
ஆ, நான் பாத்துக்கிறேன். உங்க பொண்டாட்டிய கண் கலங்காம ஒரு தூசி துரும்பு அண்டாம நான் பத்திரமா பாத்துக்கிடுதேன் சுவாமி.
என் பொண்டாட்டி மாதிரி
நீங்கள் செல்லலாம்.
அப்படியே
உங்க பொண்டாட்டி என் பொண்டாட்டி மாதிரி சுவாமி.
ஆ பார்த்துக்கோங்க.
நீங்க போயிட்டு வாங்க.
அண்ணன் எப்போ போவான், தின்ன எப்போ காயாமனு இருக்கான்.
அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி.
ஏ வாமுடிவா. ஆஹா சரி.
ஆ, நீங்க இப்ப காலியானா போதும்.
ஊரா விட்டு பொருளுன்னா உப்பு போடாம சாப்பிடுவாங்க
ஆ, உப்பு போட்டா உப்பு கரிச்சிரும்ல.
பார்த்தீங்களா?
அதனால நம்ம வீட்டுல பூக்கிற பூ மணக்காது.
ஆ
அடுத்த வீட்டுல பூ களவாண்டு திருடி வச்சு பாருங்க, சூப்பரா மணக்கும். நம்ம வீட்டு கொய்யாக்காய் இனிக்காது.
சரி, இனிக்காது.
பக்கத்து வீட்டுல அந்த பாட்டியம்மா வெளியே போன பிறகு கொய்யாக்காவை புடுங்கி தின்னு பாருங்க.
அங்க நாயை கட்டி போட்டுருவா, வவுன்னு கடிச்சிட போகுது.
நாய் ஏன் இந்த அங்குடி மரம் இருக்கு தெரியவா போது?
அது இல்லை.
சொரட்டியை வச்சு புடுங்கிற வேண்டியதுதான்.
ஆமா சரி பரவாயில்ல.
ஆமா, அப்படித்தான். அதனால நீங்க காலி பண்ணுங்க. உங்க பொண்டாட்டி என் பொண்டாட்டி மாதிரி இனிமே, உங்க பிள்ளை என் பிள்ளை மாதிரி.
அதான் பார்த்துக்கோ.
நான் பாத்துக்கிறதே, நீங்க செல்லலாம்.
பன்னிரண்டு வருடம் தவம் இருக்கணும்னு சொல்லி தவக்கோலம் கொண்டு எப்படி வருகிறான்?
சரி. எப்படி எப்படி அம்மா வருகிறான்?
அவன் கந்த வேஷை களைந்து போட்டான், காவி வேஷை கட்டுவானா,
கந்த வேஷ்டி களைந்து போட்டான், காவி வேஷ்டி கட்டுகிறான்.
கையில் ஜெப மாலைகளா உத்திராட்ச மாலை போட்டான்.
கையில் ஜப மாலைகளா ருத்திராஜ மாலை போட்டான்.
அவ வாசல் விட்டு விளையில்
வாரா வெளியே வாரா
வாசல் விட்டு வெளியே ஏ வாசல் நடை ரெட்டிடும்
தந்ததமா
அவன் வாசல் விட்டு வெளியே வாரா, வாசல் விட்டு வெளியே வாரா, வாசல் படி தட்டிடுமா. ஏ ஆ.
பூனையாறு குறுக
அதே
இங்க வா.
ஒரு ஆணை எதிரவா அங்க ஓரி கோருக
காச்சே
அங்க உத்து பர்பான் எதிர
வாரா
அங்க சாரை அது உருக
ஆச்சே
அங்க சர்ப்பம் அது எதிர
வார
அந்த தெரி தாங்கள்
தே
அந்த தெரி தாங்களே ஐயா அடுத்த தெரி வாரா.
தே அரே.
அந்த தெரு தான் கடந்து, அந்த தெரு தான் கடந்து கடந்தா வாராரே. ஏ ஆ.
தூக்கம் வரமாட்டுக்கு. இருந்தாலும் அத்தனை சகனம் விட்டு நெற்றியிலே அடித்தான்.
சரி அம்மா. என்ன என்ன பட்டை,
திருநாற்று பட்டை கழுத்திலே போட்டான்.
உத்தராட்சை மாலை,
கையை கையில் அணிந்தான்.
என்னது என்னது?
தபக்கட்ட இடுப்பிலே கட்டினான்.
சரி. என்னது? காவி வேஷ்டி.
வேஷ்டி.
சரி அம்மா, போயிட்டாங்க, போயிட்டு வாங்க.
சரி நான் போயிட்டு வரேன். எல்லா பொருளையும் ஒன்றை நம்பிதான் விட்டுட்டு போறேன்.
நான் உங்க பொண்டாட்டிய பாத்துக்கிறதே, நீங்க போயிட்டு வாங்க.
பத்திரம்
உங்கள் நாடு நகரம் வீடு தோட்டம் துறவு, உங்க பொண்டாட்டி என் பொண்டாட்டி, உங்க பிள்ளை என் பிள்ளை, நான் பார்த்துக்கிறதே, நீங்கள் சென்று வென்று வாருங்கள்.
வச்சுக்க, பத்திரமா வச்சுக்க. சரி ரைட்டு.
சரி.
அத்தனை சகனம் விட்டு வல்லரக்கன் எங்கே வருகிறான்?
எங்கே எங்கேம்மா ஏகி வருகிறான்?
ஆள் அரவமில்லாத அத்துவான கானகம்,
ஆ, அத்துவான கானகம் இங்க வந்துரு.
அதுதான் இமயகிரி பர்வதம்.
மகேஷ் அக்கா வா வான்னு கூப்பிட அவன் மேடையை பார்த்து ஓடியாரான்.
ஆமா.
அவளுக்கு பார்த்தா அவ பிள்ளை மாதிரியே இருக்கு.
பொம்பளை பிள்ளையா பையனான்னு தெரில.
பையன்
என்ன அழகு. வீட்டுக்கு போய் சூட தடவி வச்சிருங்க, நானே கண்ணு போட்டேன்.
வந்துட்டான். அவளுக்கு தூக்கமே வரல.
சரி.
சரி,
அவனும் அப்பல இருந்து பார்த்தான், மேடைக்கு பேருவோம் பேருவோன்னு.
ஆமா,
அவன் ஆட்சி விடலை.
அவன் அடிச்சிட்டான் தாயி, அடிச்சிட்டான் பாத்துக்கா.
சரி பார்.
இருந்தாலும் அத்தனை சகனங்களையும் கடந்து வந்த உடனே அவர் ஆடு விட்டான், அகர விட்டான், ராஜி எங்கேதான் கடந்தான்.
சரி, பிள்ளைய தீட்டு ஓடிடுவோம்.
நாடு விட்டார், நகரம் விட்டார், ராஜ்யங்கள் தான் கடந்தார்.
குன்று விட்டான், உமடு விட்டான், குபை சபா வனம் கடந்தான்.
குன்று விட்டார், குவளம் விட்டார், குன்று செவ்வாய் வன கடந்தார்.
ஆடு இமயகேறி அடிவாரே,
அதே
இமயகேறி அடிவாரே
அதே
வருகிறானே வல்லர.
அந்த இமயகிரி அடிவாரத்தில், இமயகிரி அடிவாரத்தில் வருகிறானே வல்லரக்க. ஏ ஆ.
வாசி நல்லே வளர்ந்தாமா
மாலை
பங்குடி தேரோடுமா அந்த ஊசி நல்லா உயர்ந்தமா
மாலை உயர்ந்த மாலை
அப்படி உத்தேராட்சம் காய்க்குமா
மாலை
நாகமழை தோகமா நல்முடிவர்
வாழுமலை
அங்க வேள்வி மலை தன்னாரி வேள்வி மலை தன்னாரி
தன்னதிலே
வந்தல்லவோ வல்லரக.
அந்த மேகமலை தன்னதிலே மேகமலை தன்னதிலே வருகிறானே வல்லரக்க.
அப்படி
ஏ ஆ
பாசி படர்ந்த மலை பங்குனித்தேர் ஓடு மலை,
ஆ பங்குனி தேரோடு மலை,
ஊசி உயர்ந்த மலை உத்திராட்சங்காய்க்கு மலை,
ஆ உத்திராட்சம் காய்க்கும் மலை.
ஏற்றுமலை இறக்குமலை. இந்த அடிவாரத்திலே வந்து ஐம்புலன்களை மடக்கினான்.
சரியம்மா. சரி.
மெய் வாய் கண் மூக்கு செவி.
செவி.
அதாவது தவ இருக்கணும்னா ஒரே நினப்பு, ஒரே சிந்தனை, ஒரே ஞாபகம்.
என்ன என்ன நினப்பு? சிந்தனை, ஒரே ஞாபகம்.
அரகரா.
சிவ சிவா.
இதை தவிர வேற எதையுமே உச்சரிக்கப்படாது.
உச்சரிக்க கூடாது.
அடிக்கக்கூடிய காத்து தான் அவனுக்கு ஆகாரம்.
வீட்டுல பொண்டாட்டி எப்படி இருக்காளோ, சாப்பிட்டாலோ சாப்பிடலையோ நினைக்கவே கூடாது.
ஆமா, அப்படின்னு நினைக்கப்படாது. நினப்பு வந்து பிழப்ப கெடுத்துரும்ல.
கொழுந்தியா எப்படி இருக்காளோ, கொழுந்தியாவை யாரு பார்த்துக்குவாங்களோ.
ஆமா, அங்க பாரு எப்படி கடிக்கான்.
இவன் அந்த மணியை புடுங்கிடலான்னு பார்த்தான், முடியல.
கையில அம்படல, அவன் கையில கையில அம்படல வாய்க்கு பிடிச்சு.
கயிறை கடிச்சாது நான் புடுங்கிருவேன் இருக்கான் அவன்.
ஆமா,
இந்த மணி எனக்குத்தான் அப்படின்னு அவன் உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கான்.
அவன் மணி அவனுக்கு தான்.
சரி, அவன் என்னத்தை சொல்ல, நீங்க எங்கேயோ போறீங்க.
ஆ நல்லா இருக்க. ஏமா இதை பிடிச்சாமா நீ பூம்பொடி அங்க
ஆ சரி சரிதான். கிளி குண்டு.
சரி,
சரி
கைட்ட வரலன்னு வாயிட்ட பிடிச்சிட்டான்.
ஒரு பாட்டு படிப்பால.
வேண்டாம், சும்மா இருங்க.
படி படி, சும்மா படி.
நீங்க அண்ணா நகர்ல படிச்சு என்னை அசிங்கப்படுத்தி விட்டிய. இப்படித்தான் நான் போராட வரணும்னா என் கூட இருக்கவிலே என்னை அசிங்கப்படுத்திடுவாவ.
அசிங்கெல்லாம் படுத்தல. ஏன் உன் மருமகனுக்கு தானே படிச்ச, இந்த தம்பிக்கு படி.
வேண்டாம், அவன் தான் சட்டி போட்டிருக்கானே. சட்டி போடாத பையனுக்கு தான் அந்த பாட்டு.
கலட்டிடுவோமா?
வே சும்மா இருங்க, உங்களுக்கு இருக்க முடியலையோ. உங்க பையனை வேணா டவுசரை கழட்டி விடுங்க, நான் படிச்சு காட்டுறேன்.
அவன் அவன் இதை வாயை வச்சு கடிச்சு எப்படியோ எடுத்துட்டு போயிடலாம்.
எடுத்துட்டு போயிடலான்னு அவன் பார்க்கான்.
அங்க கைட்ட வரல.
அப்படி மொத வந்தவொடனே பார்த்தான்.
ஆமா,
அங்க இருந்து பார்க்கல மூணு பேரும் பளிச்சுன்னு இருந்தாவ.
அதான்
பக்கத்துல வந்து பார்த்தவொடனே நல்லாளையேன்னு யோசிக்கான் அவன்.
அதெல்லாம் சொல்லல.
சொல், அவன் மைண்ட் வைஸ் நான் சொல்லுதேன்.
ஆஹா, பிள்ளைய போய் சொல்லாத. என்ன தம்பி?
அங்க அங்க பாருங்க, உங்க மூஞ்ச எத்தனை ஆட்ட பக்கம் பாருங்க.
ஆமா,
அங்க இருந்து பார்க்கல ஜிகு ஜிகுன்னு தானடா இருந்தது.
ஆ.
கிட்டக்க.